வணக்கம் Kerala lottery guessing நண்பா. ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் ட்ரா முந்நூற்றி எண்பத்தி மூணாவது குழுக்கள் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் நண்பா. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம அஞ்சாந்தேதிக்கு ஆறாம் தேதிக்கு என்ன கொடுத்தோன்ட்டு பார்த்துடலாம் நண்பா. நண்பா த்ரீ டிஜிட்டில் பாருங்கள், ஏழ்நூற்றி எண்பத்தி எட்டுன்னெல்லாம் கொடுத்துருந்தோம் நண்பா. ஸோ நமக்கு போர்டு மாதிரி கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. பட் இங்கே பாருங்கள் நண்பா, ஏபிபிசிஎஸ்சிக்கு கொடுத்ததில் நமக்கு பிசியில் எழுபத்தி எட்டு பாஸ் ஆகிருக்கு நண்பா. ஸோ வாங்க இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்த்தலாம் நண்பா. நண்பா இங்கே பாருங்கள், இங்கே எட்நூற்றி எண்பத்தி ஏழு. ஸோ இங்கே எட்நூற்றி எழுபத்தி எட்டுன்னு இருக்கு நண்பா. நமக்கு இந்த போர்டுக்கு ஏழ்நூற்றி எண்பத்தி எட்டுன்னு வைப்பான்னு சொல்லி பார்த்தோம். பட் ஐநூற்றி எழுபத்தி எட்டுன்னு வச்சிட்டோம் நண்பா. எப்பயுமே எட்டுக்கு அஞ்சுன்னு வைப்பான் நண்பா, கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி பாருங்க நண்பா, இங்கே பாருங்கள் ஏபி தொண்ணூற்றி அஞ்சு, அடுத்தது இங்கே பிசி தொண்ணூத்தஞ்சு நண்பா. ஸோ நமக்கு தொண்ணூற்றி அஞ்சுங்கிறது இங்கே ஏபிக்கோ ஏசிக்கோ வரணும் நண்பா. அது கொஞ்சம் மிஸ் ஆகிருக்கு, இது வரல. ஸோ அது நாளைக்கு இங்கே அஞ்சு வந்ததுனால நாளைக்கு நமக்கு இந்த இடத்துக்கு ஒம்பது ஏ போர்டு வந்துச்சுன்னா கீழேருந்து மேலே தொண்ணூற்றி அஞ்சுன்னு வரும் நண்பா. ஸோ ஏசிக்கோ ஏபிக்கோ வரவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று மேட்ரு என்னன்னாக்கா இங்கே பாருங்கள், இங்கே சாரி இங்கே ஏழு நண்பா. அதே மாதிரி இங்கேயும் ஏழு நிறுத்திருக்கான் நண்பா. இங்கேயும் பாருங்க ஏழு நிறுத்திருக்கான். ஸோ இந்த நிறுத்தி ஆடும் போதெல்லாம் நமக்கு டபுள்ஸ் வரணும், டபுள்ஸ் வராமல் நிறுத்தியே வரான் நண்பா. அது பிரகாரமாக இங்கே ஏழு வரவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. டபுள்ஸாக இருந்தால் டபுள் ஏழு கூட வரலாம் நண்பா. ஸோ இன்னொரு கணக்கு பாருங்கள், இங்கே இங்கே பாருங்கள் ஏ போர்டு ஒன்பது நண்பா, ஏ போர்டு ஒன்பது. அடுத்து பாருங்கள் பி போர்டு ஒன்பது. இந்த எல் ஷேப்புக்கு பாருங்கள் இங்கே ஒன்பது வச்சுருப்பான் நண்பா. அதே கணக்கு பிரகாரமே இங்கே பாருங்கள் அஞ்சு, அதுக்கு அடுத்தது பாருங்கள், அந்த எல் ஷேப்புக்கு இங்கே அஞ்சு அஞ்சுன்னு வச்சுருப்பாங்க நண்பா. ஸோ அதே மாதிரியே நமக்கு இன்றைக்கி பார்த்தோம்னா இங்கே பாருங்கள் எட்டு எட்டு நண்பா. ஸோ நமக்கு இங்கே பி போர்டு எட்டு வச்சான்னா நமக்கு இந்த கணக்கு கம்ப்ளீட் ஆகும் நண்பா. எட்டுக்கு எட்டு, இங்கே உள்ள எட்டு நண்பா. அது எப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த ஏழுக்கு இங்கே எப்படி வந்து இங்கே எப்படி ஏழுன்னு நிறுத்தினானோ அதே மாதிரியே நமக்கு இங்கே இந்த எட்டுக்கு எட்டு நிறுத்த வாய்ப்பு இருக்குது நண்பா. எட்டுன்னு நான் பி போர்டு எட்டுன்னு வந்தால் நமக்கு அந்த தொண்ணூற்றி அஞ்சுங்கிறது ஏசிக்கு வர வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ அப்போ நமக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுன்னு கிடைக்கும் நண்பா. இந்த ஏழுக்கு ஏழுங்கிறதுனால டபுள் ஏழு வந்துச்சுன்னா இங்கே பாருங்கள் ஐம்பத்தி எட்டு, இங்கே ஐம்பத்தி ஏழு. ஸோ இங்கே ஐம்பத்தி ஆறுன்னு வர வாய்ப்பு இருக்கு நண்பா. பிசிக்கு ஐம்பத்தி ஆறுன்னு வர வாய்ப்பு இருக்கு நண்பா. ஸோ நோட் பண்ணிக்கோங்க நண்பா. நம்ம வீக்லி சார்ட் பார்த்தலாம் நண்பா. நண்பா இங்கே பாருங்கள், கீழேருந்து மேலே ஆறு ஏழு எட்டு, அதுக்கடுத்து நாலு நண்பா. ஆறு ஏழு எட்டு ஒம்பது வைக்கணும். ஒம்பது சைடில் வச்சுட்டு இங்கே நாலுன்னு வச்சுருக்கேன் நண்பா. இங்கே மேலேருந்து பார்த்தோம்னா நமக்கு ஏழு ஆறு எட்டு. ஸோ இந்த கணக்கு பிரகாரம் நமக்கு இங்கே நாலு வரணும் நண்பா. பி போர்டுக்கு நாலு நோட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் இங்கே பாருங்கள், நாற்பத்தி நாலுக்கு எட்டு. ஸோ இங்கே பாருங்கள் நாலுக்கு எட்டு. அந்த கணக்கு பிரகாரமே இப்போ நமக்கு இந்த எட்டு நாலுக்கு வரணும் நண்பா. நாலுக்கு எட்டுன்னு வரணும் நண்பா. ஸோ அதே பிரகாரம் இங்கே பாருங்கள் நாலுக்கு அஞ்சு. ஸோ இங்கே பாருங்கள் மேலே கீழே அஞ்சுக்கு நாலு நண்பா. ஸோ இந்த மாதிரி இந்த கணக்கில் வந்தாலும் நமக்கு இந்த இடத்துக்கு டபுள் நாலு வரணும் நண்பா. நாற்பத்தி நாலுன்னு வரலாம்.
அடுத்தது இங்கே பாருங்க நண்பா, ஏழு அஞ்சு ஆறு ஆறு வர வாய்ப்பு இருக்கு நண்பா. இங்கே பாருங்கள், ஆறு அஞ்சு அடுத்தது ஏழு நண்பா. ஸோ அதே மாதிரி ஏழு அஞ்சு ஆறுன்னு வரலாம் நண்பா. இது உங்கள் கணக்கில் ஒத்து வரதா பாருங்கள் நண்பா. நண்பா இயர்லி சார்ட் பார்த்துடலாம் நண்பா. நண்பா இங்கே பாருங்கள், இங்கே எழுபத்தி எட்டு நண்பா, அப்படியே கீழே எழுபத்தி அஞ்சு நண்பா. ஸோ ரெண்டையுமே லிங்க் பண்ணுற மாதிரி பாருங்கள், ஐநூற்றி எழுபத்தெட்டு நண்பா. இப்படி பார்த்தா இங்கே மேலே இருக்க நம்பர் எழுபத்தி எட்டு. ஸோ இந்த எழுபத்தி அஞ்சு திருப்பி வச்ச மாதிரி ஐநூற்றி எழுபத்தி எட்டு நண்பா. அதே கணக்கு பிரகாரமாக இங்கே பாருங்கள், நாற்பத்தி ஆறு நண்பா. ஸோ அடுத்தது இங்கே நாற்பத்தி ஆறு, ஏபி நாற்பத்தாறு, இங்கே பிசி நாற்பத்தாறு நண்பா. ஸோ அந்த கணக்கு பிரகாரமே நமக்கு இங்கே வீக்லி சார்ட்டில் பார்த்த மாதிரி இந்த இடத்துக்கு நமக்கு நானூற்றி நாற்பத்தி ஆறுன்னு டபுள்ஸில் வந்துச்சுன்னா, ஸோ இந்த ஏபி பிசி ரெண்டும் சேர்க்குற மாதிரி ஏசி நாற்பத்தாறு பிசி நாற்பத்தாறுன்னு இந்த கணக்கில் வந்துடும் நண்பா. அப்படி இல்லை அப்படின்னாக்கா இங்கே ஒரு நிமிஷம், இங்கே பாருங்க நண்பா, ஆறுநூற்றி நாற்பத்தி ஆறு. ஸோ அடுத்தது ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. ஸோ இப்போ நமக்கு என்ன வரணும், அறுநூற்றி நாற்பத்தாறு ஐநூற்றி நாற்பத்தாறு. நமக்கு இப்போ வர வேண்டியது நானூற்றி நாற்பத்தி ஆறு தான் நண்பா. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த அடித்தா இங்கே பாருங்கள், இங்கே அடித்ததையே மறுபடியும் கீழே வச்சு அப்படியே திருப்பி மே அது அந்த நம்பரே அடிச்சிருக்கிறதுனால இந்த கிராஸில் அறுநூற்றி நாற்பத்தி ஆறு ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. ஸோ இங்கே நமக்கு நானூற்றி நாற்பத்தி ஆறுன்னு வரலாம் நண்பா. சில சமயம் நாலுக்கு ஏழுன்னு ஆடுவான், ஏழுக்கு நாலுன்னு ஆடுவான் நண்பா. ஸோ அந்த கணக்கு பிரகாரமே பார்த்தோம்னா நமக்கு மந்த்லி சார்ட்டில் ஏழுக்கு ஏழு நிறுத்தி இருக்கிறதுனால நமக்கு அதை நாலு கூட கொண்டு வர வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ அதனால் அந்த நானூற்றி நாற்பத்தி ஆறுன்னு இங்கே வந்துச்சுனாக்கா அறுநூற்றி நாற்பத்தாறு ஐநூற்றி நாற்பத்தாறு நானூற்றி நாற்பத்தாறுன்னு வந்துடும் நண்பா. ஸோ எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இது மந்த்லி சார்ட்டில் உங்களுக்கு சொல்கிறேன் டீட்டெயில்.
நண்பா நல்லா பார்த்துங்க இன்னொரு வாட்டி. இந்த ஐம்பத்தி எட்டு இங்கே ஐம்பத்தி ஏழு நண்பா. ஸோ நமக்கு இந்த இடத்துக்கு ஐம்பத்தி ஆறுன்னு வரவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. எல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஐம்பத்தி ஆறுன்னு வர வாய்ப்பு இருக்குது நண்பா. எதுக்கு சொல்கிறேன்னா இங்கே பாருங்கள், எட்நூற்றி எண்பத்தி ஏழு, ஸோ எட்நூற்றி எழுபத்தி எட்டு, அதே தான் அதே கணக்கு பிரகாரம் ஒரு எட்டுக்கு அஞ்சுன்னு ஆடிட்டான் நண்பா. ஸோ நமக்கு அதே மாதிரி இந்த ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஆறு அந்த மாதிரி வரணும் நண்பா. இங்கேயே பார்த்தோம்னாக்கா நமக்கு இந்த இங்கே இருக்கிற ஆறு நண்பா, அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு. ஸோ அதில் ஒரு அஞ்சு கண வந்த மாதிரி கணக்கு வச்சுக்கிட்டோம்னா அதுக்கு அடுத்தது ஏழு எட்டு நண்பா. ஸோ இந்த ஆறு வர வாய்ப்பு இருக்கு நண்பா. இல்லையா இந்த எண்பத்தி ஏழையே இங்கே கொண்டு வந்து அடித்ததுனால எண்பத்தேழு இங்கே எழுபத்தெட்டு, ஸோ அதே எழுபத்தெட்டு இங்கே அஞ்சு வச்சு அடித்ததுனால நமக்கு இங்கே இருக்கிற ஐம்பத்தி எட்டே கூட வரவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. வீக்லி சார்ட்டில் நமக்கு போன வாரம் ஐநூற்றி எண்பத்தி அஞ்சுன்னு அடிச்சிருந்தான் நண்பா. ஸோ அந்த கணக்கு பிரகாரமே இந்த கிராஸில் இந்த கிராஸில் எட்டை நிறுத்தி இருக்கிறதுனால நமக்கு பி போர்டுக்கு எட்டு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ பி போர்டில் எட்டு வர்றதுனால வீக்லி சார்ட்டில் நமக்கு போன வாரம் ஐநூற்றி எண்பத்தி அஞ்சுன்னு அடித்ததில் ஒரு அஞ்சு நிறுத்தம் வாய்ப்பு இருக்குது நண்பா. அதனால் இந்த ஐம்பத்தி எட்டையே அப்படியே கொண்டு வந்து வைக்கவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. ஐநூற்றி எண்பத்தி ஆறுன்னு வரலாம் நண்பா. ஸோ நமக்கு இந்த இடத்துல ஐநூற்றி எண்பத்தி ஆறுன்னு வரவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் க கனெக்ட் பண்ணி கொடுக்குற நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் ஒருத்தர் வருதான்னு மட்டும் பாருங்கள் நண்பா. நண்பா ஆல் போர்டுக்கு தொண்ணூத்தெட்டு ஐம்பத்தாறு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு நாற்பத்தாறு எண்பத்தி ஆறு நண்பா. ஸோ உங்கள் கணக்கில் ஒத்து வர நம்பரை மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்க நண்பா. நண்பா த்ரீ டிஜிட்டுக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு எழுநூற்றி எண்பத்தேழு எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு நானூற்றி நாற்பத்தி ஆறு ஐநூற்றி எண்பத்தி ஆறு. ஸோ நண்பா எனக்கு பி போர்டுக்கு எட்டு கன்ஃபார்மாக இருக்குது நண்பா. சில சமயம் எட்டுக்கு அஞ்சுன்னு கூட ஆடுவான். ஸோ உங்கள் கணக்கில் ஒத்து வருதா நம்ப வந்தால் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்க நண்பா. பார்த்து அளவோட போடுங்க, யாரும் அதிகமாக போட்டு லாஸ் ஆகாதீங்க. ஸோ புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.